This video sponsored by BuyMote e-commerce private limited. இந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் அதர் ஆப்பில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இதுலேயும் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
வாழ்க்கை ஒரு சவால்தான், அதை கடந்தால்தான் வெற்றி. தோல்வி என்பது முடிவல்ல, ஆரம்பத்தின் அறிகுறி. நம்பிக்கையை இழந்துவிட்டால் அனைத்தையும் இழந்துவிட்டாய். நீ உனக்காக வாழவும் உனது கனவுகளை நிஜமாக்கவும் பிறந்தவன் பெண். வெற்றி என்பதற்கு ஆரம்பம் முயற்சிதான். வெற்றி பெற ஆசைப்படாதே, முயற்சி செய், வெற்றி தானாக வரும். திறமைக்கு வழி தேடி வரக்கூடாது, அது வழியை உருவாக்கும். வழி தெரியாத இடத்தில்தான் புதுமை பிறக்கிறது. நீ முயற்சி செய்யும் வரை தோல்வி கூட உன்னை தாக்க முடியாது. தடை என்பது வழியில் தோன்றும் ஒரு சிறிய கல்லே, அனுபவமாக மாற்றிவிடு. உனது கனவுகள் பெரியதாக இருக்கட்டும், பயமில்லாமல் பறக்கவும் செய். இன்று ஒரு முயற்சி செய், நாளை வெற்றிக்கு காரணமாக இருக்கும். வெற்றி என்பது பிறரை வெல்வது அல்ல, உன்னை நீ வெல்வதே. தோல்வி வந்தால் கவலைப்படாதே, அது வெற்றிக்கு நெருக்கமான அடி எடுத்து. சிந்தனையை மாற்று, வாழ்க்கை மாறும். முடியாது என்கிற எண்ணத்தை வெல்ல முயற்சி செய். மற்றவர்கள் நம்பவில்லை என்றால் பரவாயில்லை, நீ உன்னை நம்பு. பதற்றம் வந்தால் பொறுமையாரி, வாய்ப்பு வந்தால் தைரியமாறு. வெற்றி பெற விரும்புகிறாய் என்றால் முயற்சியில் உறுதியுடன் இரு. தோல்வி உன்னை அழிக்கவில்லை என்றால் அது உன்னை வளர்க்கும். வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும்னு நம்பு, அதுதான் முதல் வெற்றி. சிறிய முயற்சிகள் தான் பெரிய வெற்றிக்கு அடித்தளம். எந்த இடத்தில் துவங்கினாய் என்பதில்லை முக்கியம், எப்படி முடிக்கிறாய் என்பதுதான் முக்கியம். தடைகளை தாண்டும் வரை திறமையை உணர முடியாது. உன் கனவுகளுக்கு நீயே காவலன். வாழ்க்கை நமக்கு நடக்கும் விஷயங்களால் டெய்ல நாம் எதிர்கொள்ளும் விதியால் தீர்மானிக்கப்படுகிறது. நம்பிக்கை உள்ள இடத்தில் மட்டும் நம்பகமான வெற்றி இருக்கிறது. சில நேரம் தாமதம் தோல்வி அல்ல, தேவையான பொறுமைதான். தோல்வி ஒரு பாடம், அதை உருமாற்றமாக மாற்றிக்கொள். வெற்றி என்பது ஒரு பயணம், முடிவல்ல.
பிறர் வெற்றியை பார்த்து வெட்கப்படாதே, உன் வெற்றிக்கான நேரம் வரும். வாழ்க்கை ஒரு தேர்வல்ல, அது ஒரு பயணம். இருட்டில் ஒளி தேடாதே, நீயே ஒளியாகிவிடு. அதிர்ச்சி தரும் அனுபவம்தான் அதிகம் கற்றுத்தரும். முன்னேற விரும்புகிறாயா? முதலில் பயத்தை எதிர். வெற்றி பெற ஆசை வேண்டும், அதற்கும் மேலாக உறுதி வேண்டும். நீ எவ்வளவு வலிமையானவன் வள் என்பதை வாழ்க்கை காட்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. முன்பே தோற்றுவிடாதே, உன் கதை இன்னும் முடியவில்லை. நீ செய்கிற முயற்சிகள் இன்று தெரியாமலே வெற்றிக்கு வழி அமைக்கும்.